Hello viewers, welcome to Muthu Kuty channel. இன்றைக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து தக்காளி சட்னி எப்படி செய்ய போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு வெங்காயம் க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். இது நான் ரெண்டு பேருக்கு தேவையான குவான்டிட்டி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் நாலு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் கொத்தமல்லியோட தண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த வதக்குனதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். திருப்பி அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அதோட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் இட்லி தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். ஸோ இட்லிக்கு நான் மாவு நேத்தியே அரைச்சி வச்சிட்டேன். பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு இட்லிக்கு வந்து கெட்டியமாக அரைச்சிருந்தா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். புளிப்பு இல்லாத மாவாக சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி நல்லா வெந்துட்டு பாருங்கள், இட்லி எடுத்து அதோட நான் அதை சர்வ் பண்ணி நான் சாப்பிட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.